அனைவருக்கும் வணக்கம். பணத்தை ஈர்க்கும் 5 அதிர்ஷ்டம் தரும் செடிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். செல்வத்தை வளர்க்க, நேர்மறை ஆற்றலை பெருக்க இந்த செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்கறது ரொம்பவே நல்லது. துளசி செடி வீட்டில் வைக்கிறது சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும். செம்பருத்தி மகத்துவம் மிக்கது. செம்பருத்தியில மருத்துவ குணங்களும் சரி, ஆன்மீக குணங்களும் சரி நிறைய இருக்கு. அதனால செம்பருத்தி செடியை வைக்கிறது ரொம்பவே நல்லது. செம்பருத்தி பூவை நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறது ரொம்பவே விசேஷம். மூணாவதா மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டுக்கு நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணிட்டு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ற ஒரு பவர் இருக்கு. அதனால மணி பிளான்ட் வைக்கிறது ரொம்பவே நல்லது. மூணாவதா அருகம்புல். அருகம்புல் வந்து வீட்டில் வச்சு வளர்க்கும் பொழுது அருகம்புல் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறது ரொம்பவே நல்லது. நம்ம பூஜைக்கும் பயன்படுத்திக்கலாம். நேர்மறை ஆற்றலையும் அது அதிகப்படுத்தும். எருக்கம் செடி. எருக்கம் செடி வந்து ஒரு நோய் நிவாரணியா செயல்படுது. எருக்கம் வேர்ல இருந்து செய்யப்பட்ட எருக்கம் விநாயகரை வீட்டில் வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. அது வந்து நேர்மறை ஆற்றலை அது அதிகப்படுத்தும். நன்றி.